வணக்கம். மட்டுநகர் மறைமாவட்ட மறைஅருவி செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம்.
செய்தி ஆசிரியர் அருட்தந்தை கிளமட் அன்னதாஸ்.
செய்தி வாசிப்பவர் நான் அசோக் நிவேதா.
நான் சப்திகா மகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள். புளியந்தீவு தூய மரியாள் பேராலயத்தில் ஜூபிலி ஆண்டினை முன்னிட்டு திறந்த திருவிவிலிய கண்காட்சி 4/10/2025 அன்று சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டது.
புல்லுமலை தூய செபமாலையணி திருத்தல ஐப்பசி மாத திருவிழா 5/10/2025 அன்று கொண்டாடப்பட்டது.
Batticaloa போதனா வைத்தியசாலையில் அமைந்துள்ள கிறிஸ்து அரசர் ஆலய திருவிழாவானது 5/10/2025 அன்று கொண்டாடப்பட்டது.
ஆரையம்பதி தூய இயேசுவின் குழந்தை திரேசாள் ஆலய 65வது வருடாந்த திருவிழாவானது 5/10/2025 அன்று கொண்டாடப்பட்டது.
ஆயித்தியமலை தூய சதாசகாய அன்னை திருத்தலத்திற்குட்பட்ட கரடியனாறு சந்தியில் 7/10/2025 அன்று புதிய சதாசகாய மாதா திருவுருவம் ஆசீர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. பங்கு ரீதியாக தேவ அழைத்தலை ஊக்கப்படுத்தும் நிகழ்வுகள் புனித சூசையப்பர் சிறிய குறுமட அதிபர் தலைமையில் இடம்பெற்று வருகின்றது.
அமிர்தகழி தூய கப்பலேந்தி அன்னை ஆலய வருடாந்த திருவிழா 28/9/2025 அன்று சிறப்பாக நடைபெற்றது.
தொடர்வன விரிவான செய்திகள். புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் ஜூபிலி ஆண்டினை முன்னிட்டு திறந்த திருவிவிலிய கண்காட்சி 4/10/2025 அன்று பங்கு தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் அடிகளாரின் வழிகாட்டுதலுடனும் மறையாசிரியர்களின் ஒத்துழைப்புடனும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் அருட்தந்தை ஏ நவரட்னம் அடிகளாரும், சிறப்பு அதிதியாக Batticaloa மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜெரிஸ்டன் வின்சன் அடிகளாரும் வருகை தந்து சிறப்பித்தனர். ஏனைய குருக்கள், அருட்சகோதர சகோதரிகள், பெற்றோர்கள், பங்கு மக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். மறைக்கல்வி மாணவர்களின் விவிலிய அறிவை மேம்படுத்தும் வகையில் கண்காட்சி வடிவமைக்கப்பட்டிருந்தது. திருவிவிலியம், மறைக்கல்வி, திரு அவை வரலாறு, இலங்கையின் புனிதர் ஜோசப் வாஸ், அன்னையின் பக்தி என பல கருத்துக்களை மையப்படுத்தி கண்காட்சி இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
புல்லுமலை தூய செபமாலை அன்னை திருத்தல ஐப்பசி மாத திருவிழாவானது 3/10/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 5/10/2025 அன்று காலை 7:30 மணிக்கு திருத்தல நிர்வாகி எட்வர்ட் செல்வராஜ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் அருட்தந்தை ஏ நவரத்னம் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். அவருடன் எஹேட் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஆண்டனி ஜெயராஜ் அடிகளாரும் மற்றும் மறைக்கல்வி நடுநிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜெரிஸ்டன் வின்சென்ட் அடிகளாரும் இணைந்து திருப்பலியினை நிறைவேற்றினர். திருப்பலி நிறைவில் ஆலயத்தை சுற்றி அன்னையின் திருச்சுரூப பவனி இடம்பெற்று கொடியிறக்கப்பட்டது. 4/10/2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாடு இடம்பெற்றது. நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை எட்வர்ட் செல்வராஜ் அடிகளார் வழி நடத்தினார்.
Batticaloa போதனா வைத்தியசாலையில் அமைந்துள்ள கிறிஸ்து அரசர் ஆலய திருவிழாவானது கடந்த 2/10/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 5/10/2025 அன்று காலை 7:30 மணிக்கு அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த குருவான குளோட் மரினோ அடிகளாரின் தலைமையில் Batticaloa மறைமாவட்ட சமூக தொடர்பு நிலைய இயக்குனரும் இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய பங்கு தந்தையுமான கிளமன் அன்னதாஸ் அடிகளார் திருவிழா திருப்பலியினை ஒப்புக் கொடுத்தார். அவருடன் இணைந்து அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை ரெவல் அடிகளாரும் சொமஸ்கன் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை ராயல் பெர்னாண்டோ அடிகளாரும் திருப்பலியை நிறைவேற்றினர். 4/10/2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாடு இடம்பெற்றது. நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை ரெவல் அடிகளார் வழிநடத்தினார். இவ்வழிபாட்டில் வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நாவற்குடா தூய லூர்து அன்னை ஆலயத்தின் துணை பங்கான ஆரையம்பதி தூய இயேசுவின் குழந்தை திரேசாள் ஆலய 65வது வருடாந்த திருவிழாவானது கடந்த 26/9/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 5/10/2025 அன்று காலை 7 மணிக்கு பங்கு தந்தை இயேசுதாசன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் அருட்தந்தை பிரைனர் செலர் அடிகளார் திருவிழா திருப்பலியினை ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூபம் ஆலயத்தினை சுற்றி எடுத்து வரப்பட்டு கொடியிறக்கப்பட்டது. 4/10/2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாடு இடம்பெற்றது. நற்கருணை வழிபாட்டினை குணமளிக்கும் இயேசு சபை குருவான அன்பு அடிகளார் வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து அன்னையின் திருச்சுரூப பவனி இடம்பெற்றது.
ஆயித்தியமலை தூய சதாசகாய அன்னை திருத்தலத்திற்குட்பட்ட பதுளை வீதி கரடியனாறு சந்தியில் புதிதாக அமையப்பெற்ற சதாசகாய மாதா திருவுருவம் 7/10/2025 அன்று திருத்தல நிர்வாகி ஜெரிஸ்டன் வின்சென்ட் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் செங்கலடி மறைக்கோட்ட முதல்வர் ஜெரோம் டிலிமா அடிகளார் தலைமையில் ஆசீர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. 17.5 அடி உயரம் கொண்ட சதாசகாய அன்னையின் திருவுருவமானது ஜூபிலி ஆண்டிலே செபமாலை அன்னையின் பெருநாளாகிய ஒக்டோபர் மாதம் 7ஆம் திகதி திறந்து வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்வில் ஆலய பங்கு மக்கள் மற்றும் ஏனைய பக்தி சபைகள் என பலரும் கலந்து கொண்டனர். பங்கு ரீதியாக தேவாலயத்தலை ஊக்கப்படுத்தும் நிகழ்வுகள் புனித சூசையப்பர் சிறிய குறுமடாதிபரான அருட்தந்தை பத்திநாதன் சுகந்தன் அடிகளார் தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. அவரோடு இணைந்து ஆன்மீக இயக்குநரான JS Moraes அடிகளாரும் உருவாக்கல் பயிற்சிகளை வழங்கி வருகின்றார். அடுத்த வருடத்திற்கு புதிய மாணவர்களை இணைக்கும் நோக்கோடு தரம் 8 தொடக்கம் 12 வரையிலான மாணவர்களை நேரடியாக பங்குகளில் சந்தித்து இறை அழைத்தல் எனும் விதைகளை விதைத்து அவர்களை எதிர்காலத்தில் குருக்களாக உருவாக சிறிய குறுமட மாணவர்களும் இணைந்து ஊக்கப்படுத்தி வருகின்றனர். இதுவரையில் அக்கரைப்பற்று, அலிகம்பை, சொரிக்கல்முனை, பெரிய கல்லாறு, புளியடிக்குடா, இருதயபுரம், கருவப்பங்கேணி, கூழாவடி பங்குகளை சந்தித்து உருவாக்கல் பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. வருகின்ற ஐப்பசி மாதம் 19ஆம் திகதி நாவற்குடா மற்றும் தாளங்குடா பங்குகளை தரிசிக்க அருட்தந்தை உத்தேசித்துள்ளார்.
அமிர்தகழி புனித கப்பலேந்தி அன்னை ஆலய வருடாந்த திருவிழாவானது கடந்த 19/9/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 28/9/2025 அன்று காலை 7:15 மணிக்கு பங்கு தந்தை மெருஷன் ஹென்ரிக் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் Batticaloa மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் அடிகளாரின் தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. 27/9/2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் அடிகளார் வழி நடத்தினார். அதனைத் தொடர்ந்து அன்னையின் திருச்சுரூப பவனி இடம்பெற்றது. திருவிழா நிறைவில் கப்பலேந்தி அன்னையின் திருச்சுரூபம் அமிர்தகழி வாவியினூடாக கொண்டு வரப்பட்டு இறுதியில் அன்னையின் ஆசிர்வாதம் இறை மக்களுக்கு வழங்கப்பட்டது.
Batticaloa வாவி கடலுடன் சங்கமிக்கும் முகத்துவாரத்திற்கு 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்னால் அமிர்தகழி என்ற ஓர் அழகான கிராமம். திரும்பிய பக்கமெல்லாம் தென்னஞ்சோலைகளை கொண்ட வாவிக்கரையின் தென்றலோடு அமைந்துள்ள கப்பலேந்தி அன்னையின் ஆலய வரலாற்றை சுருக்கமாக பார்க்கின்ற போது, இது Batticaloa மறைமாவட்டத்தின் ஒரு பழமை வாய்ந்த ஆலயம்.
சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்டது இந்த ஆலயம். இந்த அமிர்தகழி கிராமத்தில் அன்று 2 கத்தோலிக்க குடும்பங்களே வாழ்ந்தன. ஒருவர் பெயர் சுவானியார். இவர் படித்த ஒரு நல்ல மனிதர். பலரும் இவரை சுவானி தம்பியார் என அழைத்தனர். பல பாடசாலைகளின் தலைமை ஆசிரியராக கடமையாற்றி கப்பலேந்தி அன்னையின் ஆலயத்தில் நீண்ட காலமாக உபதேசியாராக இருந்தவர் எல்லோராலும் ஐயா என்று அழைக்கப்பட்ட ஜோசப் மாஸ்டர் ஆவார். இவரின் முன்னோடியாக திகழ்ந்தவரே இந்த சுவானி தம்பியார். பெற்றோரை இழந்த ஜோசப் மாஸ்டரை கல்வி கற்க வைத்து உருவாக்கியவர் சுவானி தம்பியார். இந்த சுவானி தம்பியார் தர்ப்பை புற்களினால் சிறிய குடிசையை அமைத்து அன்னை மரியாவின் திருச்சுரூபத்தை வைத்து வழிபட்டு வந்தார். இப்பகுதியில் அமைக்கப்பட்ட முதல் சிற்றாலயம் இதுவே. அன்றொரு நாள் நடந்தது என்ன? அமிர்தகழி கிராமத்திற்கு நேராக உள்ள பெருங்கடற்பகுதியில் ஓர் அதிசயம். கோவாவிலிருந்து திருகோணமலை துறைமுகத்தை நோக்கி பயணித்த கப்பல் சூறாவளியில் சிக்கியது. இதில் பயணித்த போர்த்துகேய கேப்டனும் மாலுமிகளும் கத்தோலிக்கர்கள். இவர்கள் உயிருக்காக போராடி கொண்டிருந்தார்கள். தங்கள் கப்பலில் இருந்த அன்னை மரியாவின் திருச்சுரூபத்திற்கு முன்னால் தெண்டனிட்டு, அன்னையே எங்களை காப்பாற்றும் என்று கதறி அழுது வேண்டினர். கப்பல் கரை ஒதுங்க கப்பலில் இருந்து வெளியே அவதானித்த போது இருட்டில் இருந்தவர்களுக்கு ஒரு சிறு ஒளி தோன்றியது. ஒளி தென்பட்ட திசையை நோக்கி கப்பலை செலுத்துகின்றார்கள். சொற்ப நேரத்தில் கப்பல் தரை தட்டியது. தரையை தெய்வாதீனமாக வந்தடைந்தார்கள். தமக்கு வழிகாட்டிய ஒளியை தேடி நடந்தனர். அப்போது சுவானி தம்பியாரினால் அமைக்கப்பட்ட அன்னையின் சிற்றாலயத்திலிருந்து வந்த ஒளியே அந்த ஒளி என அவர்கள் கண்டனர். அன்னை மரியாவை கண்ணீரோடு வணங்கினர், நன்றி கூறினர். ஆபத்தில் வழிகாட்டி அடைக்கலம் தந்த அன்னைக்கு ஆலயம் அமைக்கப் போவதாக உறுதிமொழி கூறி அந்த போர்த்துகேய மாலுமிகள் சிறிது காலத்தில் மீண்டும் அமிர்தகழிக்கு பல தொழிலாளர்களுடனும் கட்டிட பொருட்களுடனும் திரும்பி வந்து குட்டை கற்களாலும் சுண்ணாம்பு நீரு துணை கொண்டு ஒரு அழகான ஆலயத்தை 1805ஆம் ஆண்டு கட்டி முடித்தனர். இதில் நிறுவிய அன்னையை சிந்தாத்திரை மாதா என்று அழைத்தனர். இந்த சிற்றாலயம் 1978ஆம் ஆண்டின் வீசிய கொடிய சூறாவளியில் சேதமடையாமலும் 2004ஆம் ஆண்டில் ஏற்பட்ட சுனாமியிலும் சிறிதும் சேதம் அடையாமலும் இருந்ததை அமிர்தகழி மக்கள் ஒரு அற்புதமாகவே கண்டனர். காலப்போக்கில் புதுமை நிறை சிந்தாத்திரை மாதாவை நோக்கி பல பக்தர்கள் வழிபட வந்தார்கள்.
ஒவ்வொரு திருநாளிலும் அன்னையின் திருச்சுரூபத்தை கப்பல் வடிவில் அலங்கரித்து கப்பலில் அன்னையின் திருச்சுரூபத்தை வைத்து வீதியெங்கும் கொண்டு சென்றனர். இதனை ஊக்குவித்தவர் 1950இல் பங்கு தந்தையாக இருந்த ஜேசு சபை துறவி அருட்தந்தை குக் அடிகளார் ஆவார். ஒவ்வொரு திருவிழாவிலும் அன்னையின் திருச்சுரூபத்தை வாவியினூடாக கொண்டு செல்லும் ஒரு பாரம்பரியம் உருவாகியது. 1955இல் இயேசு சபை துறவி அருட்தந்தை ஜோசப் மேரி காலத்தில் இந்த பழமை வாய்ந்த கோயிலுக்கு அருகில் ஒரு புதிய ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்ற எண்ணக்கரு உருவாகி 2000ஆம் ஆண்டு இங்கு புதிய ஆலயம் உருப்பெற்றது. 2009ஆம் ஆண்டு அதிவந்தனைக்குரிய ஆயர் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆண்டகை இவ்வாலயத்தை புனித கப்பலேந்தி மாதா என்று அழைத்து இதனை ஒரு புதிய தனி பங்காக ஏற்படுத்தினார். இயேசு சபை துறவிகளினால் பராமரிக்கப்பட்ட இந்த சிற்றாலயம் மறைமாவட்ட பராமரிப்பின் கீழ் வந்தது. 2015ஆம் ஆண்டு பழைய ஆலயத்தை முற்றுமுழுதாக தகர்த்துவிட தீர்மானம் எடுக்கப்பட்ட போது தொல்பொருள் ஆய்வு நிலையம் இதனை முற்றுமுழுதாக தகர்க்க முடியாது என்ற தகவலை தந்தது. இந்த சூழ்நிலையில் அன்றைய பங்கு தந்தை அருட்தந்தை கிளமெண்ட் அன்னதாஸ் அவர்கள் பங்கு மக்களின் ஒத்துழைப்புடன் 1805இல் கட்டப்பட்ட ஆலயத்தின் முகப்பு ஒரு அழியாத சின்னமாக அமைய முகப்பை சுற்றி ஒரு சிற்றாலயம் கட்டி அதனை நற்கருணை ஆலயமாக உருவாக்கி அந்த பழைய ஆலயத்தை பாதுகாக்க முடிவெடுத்தார்கள். இன்று மறைமாவட்டம் பொறுப்பேற்ற பின் அருட்தந்தை NC Arulvaradhan, அருட்தந்தை TA Julian, அருட்தந்தை கிளமெண்ட் அன்னதாஸ், அருட்தந்தை ரத்னகுமார், அருட்தந்தை இன்னாசி ஜோசப் மற்றும் தற்போதைய பங்கு தந்தை மெரூஷன் ஹென்ரிக் தலைமையில் நிர்வாகம் சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. கப்பலேந்தி அன்னையாக அமிர்தகழியில் வீற்றிருந்து இறை ஆசீர் இறை அருளும் பெற்றுத்தரும் அன்னையிடம் நாமும் வரம் கேட்டு மன்றாடுவோம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் மட்டுநகர் மறைமாவட்ட மறைஅருவி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.